போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன், இந்த தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் தேங்காய் திருவி போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன்.
அது ரெண்டு வணக்கம்.
சோம்பு கொஞ்சம் ரெண்டு வரமிளகா,
அப்படியே வ வணக்கு வணக்கிட்டு எண்ணெய்
அதில் வெள்ளைப்பூடு, ஆ வெள்ளைப்பூடு அதை அப்படியே வதக்கிக்கிட்டு பூடு, மஞ்சத்தூள், சீரகம் இதெல்லாம் போட்டு கறியை அலசி விட்டு அப்படியே குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு
உப்பு.
உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு மறுபடியும் தேங்காயை வதக்கி தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் மிளகா, சோம்பு முட்டு, இது கறி மசாலா பட்டை, எண்ணெய் இதெல்லாம் போட்டு போட்டு வதக்குறேன்.
கரண்ட் இருக்குது.
ஆ அவ்வளோதான். எண்ணெயில் ஊற்றி
எண்ணெய் எண்ணெய் ஊற்றி ஊற்றி காமி ஊற்று.
ஆ எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
நல்லா வணக்குறேன்.
நல்லா வதக்கி பிரட்டி விட்டு வதக்க வதக்குனதும் அப்படியே கொட்டி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து குழம்ப வைக்க போகிறேன் நான். இப்போ வதக்கியாச்சுப்பா. வதக்கி ஆற வச்சு ஆற வச்சுருக்கேன்.
முகத்தை வச்சு பாருங்க.
ஆற வச்சு கொஞ்சம் நேரம் ஆற வச்ச உடனே அப்படியே மிக்சியில் அடித்து குழம்பா குழம்பா கூட்டி வைக்கணும். கூட்டி வச்சு தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். தேங்காயை அடித்து ஊற்றுறேன்.
பெருமாள்
மசாலா போடுறேன் மசாலா போடுறேன். அப்படியே போட்டு கொதிக்க விட்டு அப்படியே தாளித்து வச்சா ரெடியாகும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொதிக்க விட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை போட்டிருக்கேன். வெங்காயத்தை போட்ட உடனே கடலுளுந்த பருப்பு, கருவேப்பிலை, மிளகா, வர மிளகா அதெல்லாம் போடுறேன். இப்படி போ போட்டு அதை பொரியவும் தூக்கி ஊற்றி குழம்புல வச்சோம்னா பொரியவும் தூக்கி ஊற்றி வச்சோம்னா சரியாக வரும். சரியாக வந்த உடனே அது கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நான் வைக்கிறது இப்படித்தான் வைப்பேன். எப்படின்னு பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். குழம்புல ஊற்றி பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் எப்படி செஞ்சு செய்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் ப சொல்லுங்கள்.